எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ஏசி ஆகாது. இது வந்து தீர்க்கப்படக்கூடிய ஒன்று தான். அப்போ வந்து இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் வரக்கூடாது அப்படின்னாக்கும் மக்கள் வந்து சர்க்கரையினுடைய அளவு அதிகமாகும் போதும் இப்போ வந்து தோல் வந்து தூக்க முடியாமல் போயிடுது.
குளிக்க போகும்போதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரமாக தான் குளிக்க வைக்க முடியும்.
ஆ.
இப்போ நானே குளிக்கிறேன்ல.
ஆ, ஆமாங்கய்யா.
இப்போ பார்த்துங்களா, இந்த கை இது வரைக்கும் வருதுங்க.
ஆ. ஆ.
அவர் வச்சாருன்னா பாருங்க இது வரைக்கும் போகும்.
ம். ம், ம்.
முன்னாடி இதுக்கு மேலே தூக்க முடியாது.
ம்.
இப்போ இது வரைக்கும் போனால் வித்தின் 5 days 5 நாள் இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதுன்னா பார்த்துங்களேன் நீங்களே.
ஆ.
டாக்டர் போய் கேட்டால் என்ன சொல்கிறான்னா, வயசாயிருச்சியா உனக்கு வரத்தான் செய்யும் அப்படின்றான்.
ம்.
வணக்கங்க,
வணக்கம் ஐயா.
என் பேர் சதாசிவங்க.
சதாசிவங்களா?
ஆமாங்க, எனக்கு வயசு 75 ஆயிடுச்சுங்க.
ஆ. 75 வயசுங்களா?
ஆமாம், 75 வயசுல இப்படி இருக்கேன்னா பாருங்கள்.
என்ன பிரச்சனைக்காக அங்க வந்தீங்க?
நான் திருச்சியிலேருந்து வர்றேங்க. முதல்ல வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இந்த தோள்பட்டை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து வலி வந்ததுங்க.
ஆ. ஆ. ஓகேங்கய்யா.
வலி வந்தோடனே என்ன பண்ணேன் அப்படின்னா, போயிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆ, ஓகேங்கய்யா.
இந்த ஆக்சிடென்ட் என்ன சொன்னோம்னா, மாவு கட்டு போட்டாங்க.
மாவு கட்டு போட்டாங்க.
ஆமாங்க, 40 நாள் கழிச்சு தான் இதை திறக்கணுன்ட்டாங்க.
ஆ.
உள்ள காற்று எப்படி போவோம், வர்மக்கலையெல்லாம் எப்படி ஓப்பன் ஆகும்?
ஆ.
அவர் சொல்லிட்டார், ஸ்ட்ரிக்டாக 40 நாள் கழிச்சு ஓப்பன் பண்ண, இடையில ஓப்பன் பண்ணாங்க, தண்ணி படக்கூடாதுன்ட்டார்.
ஆ.
சரி, 40 நாள் கழிச்சு ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணி இதாக இருக்குங்க.
சரிங்க. ஆ.
எனக்கு இந்த பிரச்சனை எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சோல்டர் வலி இருந்துக்கிட்டே இருக்குதுங்க.
ஆ. ஆ.
டாக்டர் போய் கேட்டால் என்ன சொல்கிறான்னா, வயசாயிருச்சியா உனக்கு வரத்தான் செய்யும் அப்படின்றான்.
ம். ஆ.
எப்படி இப்போ வயசாயிருச்சு அதனால தான் வரும்ங்கிறாங்க.
வயசு. ஆ. ஆ.
இன்னும் டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, மூட்டெல்லாம் இதாயிடுச்சுங்க, அப்படிதான் இருக்கும் அப்படின்றாரு.
ஆ.
சார் என்ன செய்யலாம்?
ம்.
சும்மா மாத்திரை கொடுக்குறோம், ஒரு மாதம் சாப்பிடுங்க, முடியலன்னா இன்ஜெக்ஷன் போடலான்றான்.
ம். ம். ஆ.
இன்ஜெக்ஷன் போடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ இன்ஜெக்ஷன் போட்டால் மறுபடியும் இது பெயின் வரும், மறுபடியும் பிரச்சனை கொடுக்கும்.
சரிங்க. ம். ம்.
அப்படிங்கும்போது தான் நான் வந்து யூடியூப்பில் இவர் கொட்டப்பட்டியில் பார்க்குறான்னு கேள்விப்பட்டேன்.
ம். ம்.
இப்போ நான் ஐயா கிட்ட வந்தேன்.
சரிங்க. ஆ.
இது மாதிரி பிரச்சனைன்னு சொன்னேன்.
ஆ.
ஒன்றும் இல்லைங்க, மூட்டு தேய்மானம் இருக்குது, கூட ஜவ்வு இருக்குது, கிழிஞ்சிருக்குது, எல்லாம் இருக்குது, நீங்கள் ட்ரீட்மெண்ட் தான் சரியாகும்னு சொன்னேன்.
ஆ. ஆ. ஆ.
சரி, எவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு கேட்டேன்.
ஆ.
நீங்கள் அட்லீஸ்ட் உங்கள் இதை பொறுத்து இருக்குது, குறைஞ்ச ஒரு 5-6 நாள் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
இப்போ 5 நாள் ஆயிடுச்சுங்க. இங்கே வரும்போது என்ன செய்யணுக்குன்னா, இந்த கை மூமெண்ட்ஸே கிடையாதுங்க, சாப்பிட முடியாதுங்க.
ஆ. ம்.
இப்போ பாருங்க, இந்த கையை வச்சு இப்படி சாப்பிட்றேன்.
ம்.
முன்னாடி இந்த கையை இதுக்கு மேலே தூக்க முடியாதுங்க.
சரிங்க.
4 நாளில் இப்போ இங்கே தூக்குறேன் பாருங்க.
ஆ.
எப்படி இப்போ இந்த கையில் சாப்பிட்றேன், முன்னாடி இந்த கையில் இதுக்கு மேலே தூக்குற வலி.
ஆ.
இப்போ அதனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த இயற்கை மருத்துவம் இருக்குதுங்களா, அதான் எனக்கு பெட்டராக தோணுது.
ஆ. ஆ, ஆமாங்க. ஆ.
ஏன்னா அந்த இதெல்லாம் மாத்திரை கொடுத்து சாப்பிடுன்றோம்.
ஆ.
நான் என்னென்னத்துக்கு மாத்திரை சாப்பிட்றது, சுகரு சாப்பிட்றது, இதுக்கு சாப்பிட்றது, அப்புறம் பிரச்சனையை உண்டு பண்ணும்ல.
ஆ. ஆ, ஆமாங்கய்யா.
சைடு எஃபெக்ட் வருமில்ல, இது வந்து சைடு எஃபெக்ட் வராத ஒரு நிறுவனங்க.
ஆ. ம்.
அதனால தான் நான் இங்கே வந்தேன்.
ம்.
எந்த மாத்திரை வாங்கினாலும் சைடு எஃபெக்ட் கிடையாது.
ம்.
பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும், பெயின் கிடையாது, மூமெண்ட்ஸும் இருக்குது, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
ம். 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 ஐயா உங்களோட மருத்துவ முறை எப்படிங்கய்யா இருக்கு? மொத வந்தோனே உங்களுக்கு என்ன செஞ்சாங்க?
முதல் வந்தோடனே என்ன செய்யாங்கன்னா, முதல் பாத சிகிச்சை பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ஆ சரிங்க.
வேறு இடத்துல பாத சிகிச்சை பண்ணுறது கிடையாதுங்க.
ஆ.
ஒரு 10 இன்ஸ்டியூட்ஸ் இருந்தால் ஒரு 2-3 பேர் தான் பாத சிகிச்சை பண்ணுறாங்க.
ஆ.
மற்றவங்களாம் பண்ணுறது கிடையாது, ஸ்ட்ரைட்டாகவே ட்ரீட்மெண்ட் போடுறாங்க.
ம்.
இது இந்த பாத சிகிச்சை பண்ணுறதுனால இந்த அக்குபஞ்சர் பாயிண்டில் ஆக்டிவேட் பண்ணுறாங்க.
ம். ஆ சரிங்க.
இந்த ஆக்டிவேட் பண்ணுறதுனால கொஞ்சம் நல்லா இருக்குது.
ம். ம்.
ஆக்டிவேட் பண்ணுறப்ப டாக்டர் போனாக்கா அவர் எந்த இடத்துல பார்த்தாருன்னு நல்லா மசாஜ் கொடுக்குறாரு.
ம். ம்.
மசாஜ் கொடுத்ததுக்கப்புறம் அங்கே போய் என்ன செய்ய சொல்கிறாங்கன்னா, இந்த ஆயில் போட்டு ஒத்தரம் கொடுக்க சொல்கிறாங்க.
ம். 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 ஆ.
நல்லா இதமாக இருக்குது.
ஆ.
அந்த ஒத்தரம் கொடுக்கும்போது இந்த இடம் கூட நல்லா இருக்குது.
ஆ.
அந்த இது கொடுக்கும்போது நல்லா இருக்குது.
ம்.
இது முடித்த உடனே பச்சை இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை அரைச்சி இங்கேருந்து இது வரைக்கும் போடுறாங்க.
ஆ ஆமாங்க.
இந்த கூட காயில் பாருங்கள், இந்த பச்சை இலை வந்து உள்ற போய் வேலை செய்யுங்க.
ஆ. ஆ.
இங்கிலீஷ் மருந்து உள்றதான் வேலை செய்யுமே, தோலில் இங்கெல்லாம் வந்து சதை பகுதிகளை வேலை செய்யாது. இது உள்ற போய் வேலை செய்யுது, இது டைரெக்டாக வேலை செய்யுது இல்லைங்களா.
ம். ம்.
அதனால் இந்த பச்சை இலையும் நல்லா இருக்குது.
ஆ. இப்போ உங்களால உங்க கைய முன்னாடி இருந்தத விட இப்ப நல்லா வேல.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க எவ்வளோ தூக்குறேன்னு போதுங்களா?
ஆ. சூப்பருங்கய்யா, சூப்பருங்க.
சூப்பர். முன்னாடி இவ்வளோதான் தூக்குவேன்.
இப்ப நீங்க வரம்போத விட உங்களுக்கு இப்ப ரொம்ப நல்லாவே இருக்குங்களா?
கண்டிப்பாக நல்லா இருக்குங்க.
ஆ.
வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கை இது போல தான் வைக்க முடியும்.
ஆ.
குளிக்க போகும்போதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரமாக தான் குளிக்க வைக்க முடியும்.
ஆ.
இப்போ நானே குளிக்கிறேன்ல.
ஆ ஆமாங்கய்யா.
இப்போ பார்த்துங்களா, இந்த கை இது வரைக்கும் வருதுங்க.
ஆ. ஆ.
இப்போ அவர் வச்சாருன்னா பாருங்க இது வரைக்கும் போகும்.
ம். ம். ம்.
முன்னாடி இதுக்கு மேலே தூக்க முடியாது.
ம்.
இப்போ இது வரைக்கும் போனால் வித்தின் 5 days 5 நாள் இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதுன்னா பார்த்துங்களேன் நீங்களே.
ஆ. சரிங்க. ரொம்ப நன்றிங்கய்யா.
ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க. நீங்க நல்ல முறையில குணமடைஞ்சு வீட்டுக்கு போறதுக்காக வாழ்த்துகிறோம்.
அதுக்கு ரொம்ப நன்றி.
ஆ.
Yogam Vloggers பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க குட்டத்துப்பட்டி. அங்கே வந்து நம்ம ஆண்டனி சாரை பார்க்க வந்திருக்கோம். அவர்கிட்ட நம்ம என்ன கேட்க போகிறோன்னா, ஃப்ரோசன் ஷோல்டர், அதாவது தோல் உறைஞ்சி போகிறது. ஸோ அது எப்படின்னு நம்ம கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ நிறைய பேர்த்துக்கு இருக்க பிரச்சனை சார், சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், அந்த தோல் உறைஞ்சி போகுதுன்னு சொல்கிறாங்களே சார், அது வருதுங்க சார். அதுக்கான ரீசன் என்ன சார், காரணங்கள்?
மீண்டும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனைகளில் அந்த தோல் உறைஞ்சு போகிறது, ஃப்ரோசன் ஷோல்டர் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து இப்போ அதிகமாகிட்டுருக்கு. இதுக்கு வந்து அடிப்படையில் ஒரு காரணம் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் வைட்டமின் டி குறைவு. இப்போ வந்து நிறைய என்னென்னா முன்னாடி உடம்பை காட்டி உழைச்சாங்க.
குறிப்பாக வந்து இது வேளாண்மை சார்ந்த நாடு. இப்போ வேளாண்மை சார்ந்த நாடு அப்படின்றப்போ வந்து விவசாயத்தில் வந்து எல்லாருமே ஈடுபட்டு இருந்தாங்க. இப்போ விவசாயத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. இப்போ இந்த விவசாயத்தில் ஈடுபட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சட்டை போட்டுட்டுலாம் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க, விவசாய வேலைகள். அப்போ வந்து என்னன்னா அவங்க வந்து அதிகமாக வந்து அவங்களுக்கு வந்து சட்டையை கழட்டி போட்டுட்டு தான் அப்படி வந்து வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த சட்டையை கழட்டி போட்டு வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த சூரிய ஒளி உடம்பு முழுவதும் வந்து படும். அப்போ வந்து வைட்டமின் டி அப்படின்ற சத்து வந்து அபரிவிதமாகவே கிடைச்சிரும்.
ஓகே.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்துட்டு முன்னாடி ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க கூட பார்த்திங்கன்னா, நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா பூ தோட்டங்கள் இருக்கும். அங்கே போய் வந்துட்டு ஒரு 8 மணி வரைக்கும், 8:15 8:30 வரைக்குமே பூ பொறுக்குவாங்க. படிக்கணக்கு பூ பொறுக்குவாங்க.
சரி.
இப்போ இந்த மாதிரி பூ பொறுக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் வேகமாக கிளம்பி அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகணும். சாப்பிட்டு 9 மணிக்கு ஸ்கூலுக்கு போவாங்க.
ஆமாம்.
ஆனால் இப்போ தான் வந்து வேறு மாற்று முறை பள்ளிகள்லாம் நிறைய வந்துடுச்சு, வேறு வேறு பேரில் அழைக்கப்படுது. அப்போ அந்த வேறு வேறு பேரில் அழைக்கப்படுற பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 8:30 மணிக்குள்ளே எல்லாம் போய் அங்கே சேர்ந்துடணும். அப்படிங்கும்போது இப்போ என்னென்னா, அப்போ அவங்களுக்கு காலையில் வெள்ளனா வந்து சூரிய ஒளி கிடைக்க மாட்டேங்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா 8:30 மணி வரைக்கும் நிலத்துல இருந்துட்டு அதுக்கப்புறம் போய் கிளம்பி போய் ஸ்கூலுக்கு போவாங்க. அப்போ அந்த 8:30 மணி வரைக்கும் படக்கூடிய சூரிய ஒளி அவங்க சாதாரண துணிமணி தான் போட்டிருப்பாங்க, அப்போ அவங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம்.
இப்போ எந்திரிச்ச உடனே பெட் காஃபி கொடுத்துட்றாங்க. அப்படியே போனோடனே திரும்ப சுடு தண்ணியில் குளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி நேராக போய் நிழலில் உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப சாயங்காலம் வர்றாங்க. இப்போ சாயங்காலம் வரும்போதும் டியூஷன் போகிறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க, வெயில் படவே வேலை இல்லை.
ஆமாம்.
அப்போ அதனாலேயே பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து இந்த வைட்டமின் டி குறைவு அப்படின்றது வந்து சின்ன வயசுலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் வந்துட்டு வர ஆரம்பிச்சிருது.
வந்து
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த டயபெட்டிஸ், நீரிழிவு, அப்புறம் சர்க்கரை நோயின்னு சொல்கிறோம். இப்போ சர்க்கரை நோய், அதன் சர்க்கரையினுடைய அளவு அதிகமாகும் போதும் இப்போ வந்து தோல் வந்து தூக்க முடியாமல் போயிடுது. அதுவும் சரி வந்து இப்போ இந்த மாதிரி வந்து லைட்டாக தூக்குறாங்க, தூக்க முடியல அப்படின்னு சொன்னாக்கும் ஐயோ வலிக்குது அப்படிங்கிறதுக்காக விட்டுறக்கூடாது, திரும்ப கீழே இறக்கிடக்கூடாது. இறக்கிட்டாக்கும் இப்போ வழக்கமாக வந்து இது வரைக்கும் இருக்கும். இப்போ இது வரைக்கும் போகிறது இது வரைக்கும் தான் போகுதுன்னாக்க அப்போ இதோட நிப்பாட்டிட்டாங்கன்னா அப்புறம் திரும்ப வந்து அதை விட கம்மியாயிரும், அதை விட கம்மியாயிரும், அதை விட கம்மியாயிரும், அப்போ மேலே தூக்க முடியாமல் போயிடுது. அப்போ வந்துட்டு தொடக்கத்தில் ஒரு சின்ன வலி இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதை பொருட்படுத்தாமல் நம்ம திரும்ப பழைய நிலைக்கு கையை கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணணும். இப்போ நிறைய பேர் என்ன ஒரு சின்ன வலிகளை கூட தாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. உடனே வந்து அடுத்து உடனே ஒன்று அது போய் ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு வந்துடுது. வலி ஓவர் ஆகி போச்சுன்னா அதுக்காக வலியை கட்டுப்படுத்தக்கூடிய, தற்காலிகமாக கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் தூக்காமல் தூக்காமல் விட்டு விட்டு கீழே வந்துடுது.
இப்போ நம்மக்கிட்ட கூட பார்த்தீங்கன்னா இப்போ போன வாரத்தில் முந்தின வாரம் வந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. இப்போ ஒரு வாரம் ஆச்சு.
ஓகே.
பார்த்தீங்கன்னா சதாசிவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வயசே 70+.
அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கு.
ஆமாம், கொடுத்துருக்கோம் நாம. இப்போ சமீபத்தில் ஒருத்தர் கொடுத்துருக்கோம் நம்ம.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ அந்த சதாசிவம் அப்படின்றவங்க வந்து 70+ தான் வயசை பொறுத்த வரைக்கும். அவங்களே சொல்லியிருப்பாங்க அந்த பதிவில். இப்போ ஏற்கனவே எங்கேயோ போனாங்களாம், போனதுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி ஆகி போச்சான், இனிமேல் இது இப்படியே தான் இருக்கும் அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தாங்க. அவங்களுக்கும் மருத்துவம் பார்த்தாங்க. அவங்களுடைய மிஸ்ஸஸ்க்கும் வந்துட்டு மூட்டு தேய்மானத்துக்காக வந்து மருத்துவம் பார்க்க வந்திருந்தாங்க. இப்போ அவங்க அவங்களுடைய ஃபீட்பேக்கை கூட நம்முடைய இந்த காணொலியில் வந்துட்டு நாம் கொடுப்போம்.
பார்க்கலாம். Okay okay sir.
ஏன்னாக்கும் வந்துட்டு அது வந்து தீர்க்கப்பட முடியாது அப்படி இப்படின்னு சில நேரத்தில் வந்து சொல்லப்படும். நம்ம நிறைய பேர்த்துக்கு ஃப்ரோசன் ஷோல்டர் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ சமீபத்தில் இப்போ பார்த்த ஒரு நபர் வந்துட்டு அவர்.
இப்போ ஃபீட்பேக் கொடுத்துருக்கு.
ஆமாம் ஆமாம்.
Okay okay.
அப்போ வயசு கூடுதலான ஒரு நபருக்கும் வந்துட்டு நாம் வந்து தீர்வை கொடுக்க முடியும். அதே நேரத்தில் இளம் வயசுக்காரவங்களுக்கு வந்து தீர்வு கொடுக்கறது ரொம்ப எளிது.
ஓகே okay okay.
அவங்களே ஒரு வாரம் தான் மருத்துவம் எடுத்துக்கிட்டாங்க வந்து.
ஒரு வாரமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு அந்த எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னாக்க ஒரு பெரிய முன்னேற்றம் வந்துருச்சு. அவங்க மேலே வரைக்கும் கையை கொண்டுட்டு போகிறதுக்கான ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துருச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க இது வந்து தீர்க்கப்படக்கூடிய ஒன்று தான். அப்போ வந்து இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் வரக்கூடாது அப்படின்னாக்கும் மக்கள் வந்து வைட்டமின் டி அதிகமாக கிடைக்கக்கூடிய சூரிய ஒளியை வந்து பயன்படுத்தணும். சும்மா பயன்படுத்தக்கூடாது. முன்னாடிலாம் வந்து கைகளுக்கெல்லாம் எண்ணெய் தேய்ப்பாங்க, தேங்காய் எண்ணெய் வழக்கமாக தேய்ப்பாங்க. அதுக்கு முந்தைய காலத்தில் நிறைய பேர் வந்து வேப்பெண்ணெய் பயன்படுத்துவாங்க. அப்போ வந்துட்டு இந்த காலத்தில் வேப்பெண்ணெய் பயன்படுத்திக்க கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம்.
ஏன்னா முன்னாடிலாம் வந்து விவசாய வேலைகள் பார்த்துக்கிட்டாங்க. இப்போ வந்து அலுவலகங்களுக்கு போகிறாங்க, பள்ளிக்கூடங்களுக்கு போகிறாங்க. இதனால வந்து பூசிட்டு போனால் அடுத்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து அது கொஞ்சம் பொறுத்துக்கக்கூடிய வாடையாக தெரியாது. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அவங்க கொஞ்சம் அதை மாற்றிக்கிட்டு வந்து சூரிய ஒளி நம்ம வந்து தேங்காய் எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு லீவாக இருக்கக்கூடிய நாட்கள் சனி ஞாயிறு வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. இல்லை சிறப்பு விடுமுறைகள் இருக்குது, அந்த காலங்கள்லேயும் வந்துட்டு அவங்க வந்து இந்த எண்ணெய் தேய்ச்சி உடம்பு கொஞ்சம் வெயில். இப்போ வந்து இப்போ ஃபாரினர்ஸ்லாம் நம்ம நாட்டுக்கு வர்றாங்க.
ஆமாம்.
அப்போ இப்போ வெளிநாட்டுக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா மணலில் படுத்து உருள்றாங்க. வெறும் உடம்பு இவங்க சிறிய பகுதியை மட்டும் கவர் பண்ணிவிட்டு சூரிய ஒளியில் படுத்து கிடக்குறாங்க.
படுத்துக்கணும். ஆமாம்.
இங்கே வந்து சூரிய ஒளியில் படுத்து கிடக்குறாங்க.
இந்தியா.
மெடிக்கல் டூர்னு இந்தியா இந்த நம்ம நாட்டுக்கெல்லாம் வந்துட்டு வெப்பமண்டலம் உள்ள எந்த நாடுகளுக்கு வேணாலும் போகிறாங்க. யூரோப் கண்ட்ரீஸில் இருக்கவங்க நிறைய பேர் வெப்பமண்டலத்துக்கு போகிறாங்க. போய் அங்கே போய் கடல் கரையில் வந்து படுத்து கிடக்குறாங்க. நம்ம ஆளுக்கு அதை அதிசயமாக பார்க்குறாங்க. என்னடா அது, நம்மெல்லாம் போய் உள்ளுக்க போய் குளிச்சுக்கிட்டு இருக்கான், இவங்க வெளியில் மணலில் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுவும் படுத்து கிடக்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
அவங்க அப்படியே வெளியே.
அவங்க காரணத்தோடு தான் இங்கே வர்றாங்க.
கரெக்ட்.
அவங்களுக்கு வந்து வைட்டமின் டி வந்து கிடைக்க மாட்டேங்குது.
அங்கெல்லாம்.
அவங்களுக்கு வந்து குளிர் பிரதேசம்.
எஸ்.
அப்போ அவங்க வந்து குளிர் பிரதேசம்னால வெப்ப பிரதேசத்துக்கு அவங்க வர்றாங்க. வந்து அவங்களுடைய வைட்டமின் டியை வந்து எனர்ஜைஸ் பண்ணிவிட்டு ரிசீவ் பண்ணிவிட்டு ஒரு 10 நாளோ 15 நாளோ அவங்களுக்கு எப்படி பொருளாதார சூழ்நிலை இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து வெப்பமண்டலத்துக்கு வந்து வைட்டமின் டியை வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் நமக்கு எப்போ பார்த்தாலும் வெப்பம் தான் அடிக்குது. ஆனால் மக்கள்லாம் ஏசி கேட்குறாங்க. அப்போ வந்து ஏர் கண்டிஷன் ரூமில் இருந்தாலும் ஃப்ரோசன் ஷோல்டர் கட்டாயமாக வரும்.
ஏசியில் இருந்தால் கூட
ஆமாம், ஏசியில் இருக்கும்போது வந்து ஃப்ரீஸ் ஆகுது இல்லை, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குளிர்ச்சி தன்மை வருது. இப்போ லேசாக இருக்கக்கூடிய வைட்டமின் டி சத்து குறைவாக உள்ளவங்களுக்கு இந்த தோல் வந்துட்டு உறைய ஆரம்பிக்குதுன்னா இவங்க ஏசிக்குள்ளே இருந்தாங்கன்னா கட்டாயமாக அதனுடைய தாக்கம் அதிகமாகி இன்னும் அதிகமாக தான் உறைஞ்சு போகும்.
ஓகே
இப்போ இந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகளே வந்து ஏசி ஆகாது.
ஆகாது.
எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ஏசி ஆகாது. அப்போ வந்து குளிர் சாதன அறைகளுக்குள்ளே இந்த இவங்க இருந்தாங்கன்னா அது நல்லதல்ல. அப்போ வந்து வைட்டமின் டி குறைவாக உள்ளவங்க இந்த வந்து குளிர் சாதன அறைகளை பயன்படுத்துறதை கொஞ்சம் வந்து தவிர்க்கணும்.
ஓகே
அந்த மாதிரி தவிர்த்துக்கிட்டு வரும்போது வராமே காத்துக்கலாம். அப்படி வந்துடுச்சு அப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல, இல்லை தொடர்ந்து வந்து மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டே இருக்கோம், சில ஆண்டுகளாக எடுத்துக்கிட்டு இருக்கோம், இல்லை பல ஆண்டுகளாக எடுத்துக்கிட்டு இருக்கோம், அப்படி முடியலை அப்படின்றவங்களுக்கு வந்து நாம் வந்து இந்த பாரம்பரிய முறைப்படி வந்து அசைவுகள் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே
எந்த பகுதி வந்து உறைஞ்சிருக்கோ அந்த பகுதிகளுக்கு வந்து அசைவு கொடுக்குறோம், புத்தகங்கள் கொடுக்குறோம், பத்து போட்டு விடுறோம், மூலிகை எண்ணெய்களை வந்து நம்ம வந்து தடவுறோம். இந்த மாதிரி பண்ணி அவங்களுடைய அந்த நிலைகளிலிருந்து அவங்கள வந்து இங்கே மீட்டு தர்றோம். அவங்களுக்கு வழக்கமாக வந்து இவங்களுக்கும் அது மாதிரி தான் ஒரு வாரத்துலேருந்து 2 வாரம் வரைக்கும் நாம் வந்து மருத்துவம் அவங்களுக்கு தர்றோம் நம்முடைய இடத்துல.
okay
அதுக்கப்புறம் அவங்க ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் வரைக்கும் உள் மருந்துகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க முழுமையாக வந்து அதிலிருந்து விடுபற்ற முடியும். கட்டாயமாக நாம் வந்து இந்த தோல் உறைவு அப்படின்றத வந்து நாம் வந்து சரி பண்ணி தர்றோம். கட்டாயமாக வந்து மக்கள் வந்து அதுக்கான தேடலோடு இருந்தாங்க அப்படின்னாக்கும் இயற்கை மருத்துவத்து மூலிமா அவங்களுக்கு கட்டாயமாக 100% தீர்வு கிடைக்கும்.
ஓகே சூப்பர் சார். நீங்கள் சொன்ன விஷயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, எல்லாத்துக்கும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
எனவே சார் சொன்னதையெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஃப்ரோசன் ஷோல்டர் கை தூக்க முடியாமல் இருந்துச்சுன்னா ஸோ அதுக்காகவும் சார் ட்ரீட்மெண்ட் தராராம். எனக்கும் இப்போ தான் தெரியும். ஸோ உங்களுக்கு இதே ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்பிளேல நம்பர் ஓடிட்டு இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.